ஜன்னத் அப்படிங்கிறவங்க கடையநல்லூர்ல இருந்து கேட்குறாங்க, ஜக்காத்து கொடுப்பது ரமலான் மாதத்தில் தான் கொடுக்க வேண்டுமா? என்னிடம் இப்போது ஒரு லட்சம் இருந்தால் அதற்கு நான் ஜக்காத்து கொடுக்க ரமலான் வரை காத்திருக்கணுமா? இல்லை என்றால் உடனே கொடுக்க வேண்டுமா? அந்த ரூபாயிலிருந்து தான் நான் வீட்டுக்கும் செலவு செய்கிறேன், நாங்கள் செய்கிறோம், விளக்கம் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஜக்காத்து என்பது நமக்கு நம்முடைய செல்வத்துக்கு ஜக்காத்து கொடுக்கணும். எப்போ செல்வம்? எப்பொழுது அது உங்களின் செல்வமாக ஆகிறதோ அப்பவுமே உங்களுக்கு ஜக்காத்து கடமையாயிடுச்சு. இப்போ இன்னைக்கு எனக்கு சம்பளம் தந்துட்டாங்க, என்னுடைய சம்பளம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் கைக்கு வந்துடுச்சு. வந்தவொடனே இது என் செல்வம் ஆயிடுச்சுல்ல, இந்த செல்வத்துக்கு நான் ஜக்காத்து கொடுத்துடணும். எப்போ கொடுக்கணும்? எப்போ அது எனக்கு உடமையானதோ அப்பத்துல இருந்து எப்போ நான் மௌத்தா போறேனோ அப்பத்துக்குள்ள. அப்படின்னா என்ன? மௌத்தா போறது தெரியாது. அப்போ வந்துருச்சா, வந்தவொடனே கொடுத்துருங்க, வேலை முடிஞ்சிருச்சு. ரமலான் என்பது அது பொதுவாக ரமலான்ல நன்மையான காரியங்கள் அதிகப்படுத்துறது இப்போ அப்படின்ற அந்த இயல்பான இயல்பூக்கத்தின் அடிப்படையில் நாம் அதை செயல்படுத்துகிறோமே தவிர மற்றபடி ரமலான் வரை ஜக்காத்துக்கு காத்திருக்கணும் எந்த சட்டமும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் காத்திருப்பது சில நேரங்களில் ஆபத்தில் கூட முடியும். என் கையில் ஒரு பணம் கிடச்சி ரமலான் வரைக்கும் நான் காத்திருக்கிறதுக்கு ட்ரை பண்ணி அதுக்கிடையில எனக்கு மரணம் முந்திக்கிச்சுன்னா நான் இந்த ஜக்காத்தை நிறைவேற்றலைன்ற ஒரு கேள்வி எனக்கு வரும் தானே. ஆகையினால வந்த உடனே உடனே மாச சம்பளக்காரர் மாசம் பார்த்த உடனே, வருஷத்தில் ஒரு கணக்கு பார்க்குற வருஷத்தில் கணக்கு பார்த்த உடனே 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 தனக்கு வந்துருச்சுன்னு தெரிஞ்ச உடனே கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் பிரச்சனை இல்லை. அதில் இன்னொரு இது வரும், சில நேரங்களில் அது மாதிரி எடுக்கும் பொழுது ரொம்ப குறைவான தொகை தான் வருது. அப்போ என்ன பண்ணுறது? ஐநூறுரூவா, முந்நூறுரூவா, இரநூறுவா இதையெல்லாம் கொண்டு போய் கொடுத்தா ஒரு ஒரு பெரிய நன்மையா இல்லையே. அப்போ நான் என்ன பண்ணுறதுன்னா அதுக்குன்னு தனியாக சேகரிக்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ எனக்கு ஜக்காத்து கடமையாயிடுச்சு, இந்த இருபதாயிரத்துக்கு இந்த பத்தாயிரத்துக்கு என்னுடைய சம்பளத்துக்கு நான் ஜக்காத்தை எடுத்து போட்டுட்டேன். அதை தனியாக சேர்த்து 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 வச்சு மொத்தமாக சேகரித்து நான் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுவேங்க. அப்போ அது அது ஓகே. ஏன்னா அது ஒரு பெரிய தொகையாக சேர்வதற்காக வீட்டில் எல்லாத்தையும் சொல்லி வச்சுட்டோம், குடும்பத்தாருக்கு தெரியும் இது ஜக்காத்து தொகை, இது நம்முடைய தொகை இல்லை. நீங்கள் மூத்தா போனாலும் அது அது வந்து நீங்கள் ஜக்காத்தை எடுத்துட்டீங்க, உங்கள் பொருள்ல இருந்து எடுத்துட்டீங்க. அதை விநியோகம் பண்ணுவதற்கு இடைப்பட்ட நேரம் மட்டும்தான் கொஞ்சம் தாமதமாகிக்கிட்டு இருக்குது அப்படின்னு தான் ஆகுமே தவிர மற்றபடி ஏ ஏன்னா நீங்கள் ஜக்காத்து தொகையை எடுத்து வச்சிருக்கிறதுனால ஜக்காத்து உரியவர்களுக்கு தான் அவங்க கொடுத்து ஆகணும். உங்களுடைய உறவினர்களாக இருந்தாலும் உங்களுடைய வாரிசுகளாக இருந்தாலும் அவங்க மேலே அது கடமையாயிரும். ஏன்னா எல்லாத்துக்கும் தெளிவுபடுத்தி நீங்கள் இருக்கணும். ஒன்றுமே தெளிவுபடுத்தாமல் சொல்லாமல் கொள்ளாமல் இருந்து அவங்க நம்ம தகப்பனாருடைய சொத்து என்று சொல்லி அவங்க சொத்துல சேர்த்துட்டாங்கன்னா அப்பமும் குற்றம்தான். முடிஞ்ச வரைக்கும் உடனே கொடுத்துறது நல்லது. கொஞ்சம் சேரட்டுமே என்று சேர்வதற்கு ஒரு ஏற்பாடு பண்ணணும்னா அது எல்லாத்துக்கும் சொல்லி அது சேரவும் சேரும் உடனே உடனே கொடுத்து கொண்டே இருக்கணும். ரமலானில் தான் கொடுக்க வேண்டும் என்பதற்கு எந்த சட்டமும் இல்லை.